அனைவருக்கும் வணக்கம். ஒரு பண்ணையார், பண்ணையாரோட மனைவி ரெண்டு பேரும் ஒரு பார்சல் வந்திருக்குன்னு அதை பிரிச்சிட்ருக்காங்க. அந்த பார்சல் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு அங்கேருந்து ஒரு எலி ஆர்வம் காட்டுது. அதோட ஆர்வத்துக்கு ஏற்ற மாதிரி டென்ஷன் மாறிடுது. அந்த ஆர்வம் வந்து டென்ஷனாக மாறிடுது. ஏன்னா அந்த பார்சலில் ஒரு எலி பொறியை வெளியில் எடுக்கிறாங்க இந்த பண்ணையாரும் பண்ணையார் மனைவியும். அப்போ இதுக்கு தெரிஞ்சு தெரிய வந்துடுது, நமக்கு தான் ஏதோ செக் வைக்கிறாங்க, அப்போ நம்மளோட சீன் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பயம் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தன்னுடைய நண்பனான கோழிக்கிட்ட போய் இதை இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுது. கோழி, எனக்கு இதில் எந்த பெரிய பாதிப்பும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதுனால இதை பற்றி எனக்கு யோசிக்க தெரியல நண்பா, நீ நீ கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுது. அடுத்ததாக வான்கோழிக்கிட்ட போகுது. வான்கோழியும் இதே பதில் தான் சொல்லுது. இதில் பெருசாக யோசிக்கிறதுக்கு எனக்குமே எதுவுமே தோணலை, கோழி சொல்கிற அதே பதில் தான் நானும் சொல்கிறேன், ரொம்ப ஜாகிரதையாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிடுது. அடுத்து நம்மால் நேராக ஒரு ஆட்டுக்கிட்ட போகிறார். ஆட்டுக்கிட்ட போய் இந்த பிரச்சனையை சொல்லும் பொழுது அந்த கோழியும் வான்கோழியும் சொன்ன அதே பதில் தான். ஏன்னா எங்களுக்கு உண்டான விஷயம் எதுவுமே அதில் இல்லை, எங்களை வந்து தூக்கி எறியக்கூடிய இல்லை எங்களை அழிக்கக்கூடிய எந்த விஷயமும் அதில் இல்லை அப்படிங்கிறதுனால எங்களுக்கு இதில் பெரிய பாதிப்பு இல்லை. ஸோ அதே தான் நானும் சொல்கிறேன், கூடுமான வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கொடுத்து அனுப்பிடுறாரு அந்த ஆடு. ஸோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பட் அந்த டைம் வருது. ஒரு வடையை கொண்டு வந்து அந்த எலிப்பொறியில் வச்சுட்டு பண்ணையாரும் பண்ணையாரம்மாவும் தூங்க போகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்குது. இந்த பண்ணையாரம்மாவுக்கு சந்தோஷம். நேராக போய் எலிப்பொறியை திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த பொறியை ஓப்பன் பண்ணி கையை உள்ளே விடுறாங்க. அதுக்குள்ளே ஒரு பாம்பு மாட்டிருக்கு. இவங்க கையை உள்ளே விட்ட உடனே டக்குன்னு அது போட்டுடுது. ஸோ விஷம் கொஞ்சம் சீக்கிரமாக ஏற ஆரம்பிக்கிற அந்த தருவாயில் நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் விஷமுறிவெல்லாம் ஏற்பட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த காய்ச்சல் குறையாமல் இருக்குது. ஒரு மூதாட்டி சொல்கிறாங்க, விஷம் ஏறி அது இறங்கினதுக்கப்புறம் வர்ற காய்ச்சலுக்கு கோழி அடித்து சாப்பிட்டா தான் பெஸ்ட் அப்படின்னோடனே நம்மால் காலி பண்ணிடுறாங்க கோழியை. அடுத்து அப்போவும் குறையல அப்படிங்கிறதுனால சொந்தக்காரங்களாம் வந்து வந்து பார்க்குறதுக்காக வராங்க. இந்த பண்ணையாரம்மாவை பார்க்குறதுக்காக வரும்பொழுது விருந்தினர்கள் வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வான்கோழி அதை அடித்து எல்லாருக்கும் விருந்து படைக்கிறாங்க. அதனால் அவங்களும் காலி, அந்த வான்கோழியும் காலி. ஒரு வழியாக உடம்பு தேறி அந்த சந்தோஷத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணையார் ஒரு முடிவு பண்ணுறாரு. அந்த ஊருக்கு எல்லாருக்குமே, ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே கடா விருந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாரு. அதனால் ஆடை வெட்டியே ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ அந்த வகையில் ஆடும் காலி. இப்போது எலி இது எல்லாத்தையுமே பரிதாபமாக பார்த்துட்ருக்கு. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு சின்ன நிம்மதி, நண்பர்கள் போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தாலும் ஒரு சின்ன நிம்மதி. இந்த ஸ்டோரி மாரல் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனையை ஷேர் பண்ணுறதுக்கு வராங்கன்னா தயவு செஞ்சு காது கொடுத்து கேளுங்க. உங்களால் உதவ முடியலன்னா கூட அது காது கொடுத்து கேளுங்க. அது உடனே இம்மீடியட்டாக அவாய்ட் பண்ணுறதுக்கு பார்க்காதீங்க. ஏன்னா சில பிரச்சனைகள் யாராவது சொல்ல வரும்பொழுது அது ஆரம்பிக்கும் போதே இது இதுதான் பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய ஊகம். அது உங்களுக்கு பிடிக்கலனாலும் தயவு செஞ்சு அதை செவிமடுத்து கேளுங்கள். ஏன்னா நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்மக்கிட்ட வராங்க. ஒரு ஒரு ஆறுதல் தேடுறதுக்கோ இல்லை ஒரு உதவி கேட்குறதுக்கோ நம்மக்கிட்ட வரும்பொழுது ஒரு நம்பிக்கையோடு வராங்க. ஸோ அதுக்கு செவி மடுக்கலாம், தப்பில்லை. உங்களால் உதவ முடியலன்னா கூட தயவு செஞ்சு அதை காது கொடுத்து நீங்கள் கேட்கும் பொழுது அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆறுதலாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.